Dravida Munnetra Kazhagam இருபத்தி ஒரு தொகுதிகளிலும், இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கடலூர், கரூர், மயிலாடுதுறை, விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, புதுச்சேரி ஆகிய பத்து தொகுதிகளிலும் போட்டியிடுறாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் போட்டியிடுறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை, திண்டுக்கல் ஆகிய ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர், நாகப்பட்டினம் ஆகிய ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுறாங்க. ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை அகற்றி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணுங்கிற உன்னதமான ஒற்றை எண்ணத்தோடும் தோழமை உணர்வோடும் இந்த தொகுதி பங்கீடுகள் செய்யப்பட்டு தேர்தல் பணியை நாம் தொடங்கி இருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். அதுக்கான விருப்ப மனுக்களை வழங்கியிருந்தோம். விருப்ப மனு அளித்தவங்களை கடந்த பத்தாம் தேதி பத்தாம் தேதி தலைமை கழகத்திற்கு அழைச்சி நானும் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும், பொருளாளர் டி ஆர் பாலு அவர்களும், முதன்மைச் செயலாளர் கே நேரு அவர்களும் அழைச்சி அவர்களோடு கலந்துரையாடினோம். தொகுதிகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கிட்டையும் கலந்து பேசினோம். வேட்பாளருடைய தகுதி, கள நிலவரங்களை ஆராய்ந்து பார்த்து வேட்பாளர்களை தேர்வு செஞ்சிருக்கிறோம். தகுதியுடைய பலர் இருந்தாலும் வேட்பாளர் ஒருவர் தான் என்பதால் எல்லா சூழலுக்கும் பொருத்தமானவரா, சிறப்பு தகுதியை உடைய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களை கொண்ட பட்டியலை தயாரிச்சிருக்கிறோம். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் பின்வரும் வேட்பாளர்களோட வெற்றிக்கு நீங்கள் பாடுபட வேண்டும். திமுகவுடைய வெற்றி வேட்பாளர் பட்டியலை உங்கள் முன்னாடி நான் இப்போ பெருமையோடு அறிக்கிறேன். Vadachennai doctor Kalanidhi Veerasamy M S F R C S. Then Chennai முனைவர் த சுமதி என்கிற Thamizhachi Thangapandian M A MPhil P H D. மத்திய சென்னை திரு தயாநிதி மாறன் பிஏ. Thiruperumbudur Thiru T R Baalu B S C L C E. Arakkonam S Jagathrakshakan M A.
Vellore T M Kathiranand BCom M B A. Dharmapuri Ah Mani BCom B L. Tiruvannamalai C N Annadurai BCom. Arani M S Dharanivendhan. Kallakurichi Thே Malaiyarasan M Com. Salem T M Selvaganapathi M A L L B. Erode K E Prakash B A. Nilgiri Ah Raja B S C B L. Kovai முனைவர் கணபதி ப Rajkumar M A L L B P H D. Pollachi K Eswarasamy. Perambalur Arun Nehru M S. Thanjavur ச முரசொலி பிஎஸ்சி எல்எல்பி. முரசொலியே நிற்குதுங்க. தஞ்சாவூர் ச Murasoli B S C L L B. Theni Thanga Tamilselvan M A. Thoothukudi Thirumathi Kanimozhi Karunanidhi M A. Tenkasi doctor Rani Srikumar M B B S M D. இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலில் புதியவர்கள் பதினோரு பேர், பெண்கள் மூன்று பேர், பட்டதாரிகள் பத்தொன்பது பேர், முதுநிலை பட்டதாரிகள் பன்னெண்டு பேர், முனைவர் ரெண்டு பேர், மருத்துவர்கள் ரெண்டு பேர், வழக்கறிஞர்கள் ஆறு பேர். ஆக இவர்களையெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த பட்டியலை இன்றைக்கு இங்கே வெளியிட்டிருக்கிறேன். அதை காப்பாற்றி தருவீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது.